kodanadu கொலை கொள்ளை வழக்கில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜின் உறவினர் ரமேஷ் விசாரணைக்கு ஆஜராகியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக கருதப்படக்கூடிய கொடநாடு கொலை வழக்கானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது நீலகிரி மாவட்டம் கொடநாடு எஸ்டேட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்கில் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கானது சிபிசிஐடி அலுவலர்களால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. சிபிசிஐடி போலீசார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அழைப்பாணை அனுப்பி விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த கொலை கொள்ளைக்கான காரணங்களை துருவி துருவி டிஜிட்டல் எவிடன்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் மற்றும் மேனுவல் எவிடன்ஸ் என மூன்று வகைகளில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக அவர்கள் வழக்கு விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கிறார்கள். கடந்த மாதத்தில் முக்கிய ஜெயலலிதாவின் முக்கிய பாதா பாதுகாப்பு அலுவலராக இருந்த வீரப்பெருமாள் விசாரிக்கப்பட்டார். தற்போது அந்த இறந்து போன கனகராஜின் உறவினர் ரமேஷ் என்பவருக்கு கடந்த வாரம் சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து ரமேஷ் இன்று ஆஜராகி இருக்கிறார். கனகராஜின் முக்கிய உறவினரான ரமேஷ் என்பவர் விசாரிக்கப்படுவதால் அவரிடமிருந்து பல்வேறு தகவல்கள் பெறப்படும் என தெரிய வருகிறது. இந்த விசாரணையானது நடைபெற்று வரும் நிலையில் விசாரணை முடிந்து மாலை இதன் விவரங்கள் தெரிய வரும். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.